இன்னைக்கு அண்டர் கிரவுண்ட்ல ஓடிட்டு இருக்க ஒரு மேட்டர் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அதுல ஒரு ஹீரோ அந்த படத்து ஹீரோ வந்திருந்தாரு அழகா இருப்பார் தெலுங்குலயும் ஹீரோ பண்றாரு அவர் இப்ப கைதாயி ஜெயில இருக்கார் என்ன காரணம் கொக்கைன்னு ஒரு போதை பொருளுக்கு அடிமை ஆயிட்டார் ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் தம்பிக்கை தன்னம்பிக்கையின் தனி உருவமாக பல பேருக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி ஒரு படத்தை தயாரித்து அதை மக்களுக்கு போட்டு காட்டுகின்ற ஆற்றல் படைத்த அருமை தம்பி தவமணி அவர்களே இயக்கம் நடிப்பு தயாரிப்பு அதோடு தவரும் தன்னுடைய மகனையும் கதாநாயகனாக போட்டு ஒரு பக்தி கலந்த ஒரு சமூக படத்தை அற்புதமாக உருவாக்கி இருக்கிறார் அந்த தம்பியின் பேச்சு ஒவ்வொன்றும் தன்னம்பிக்கை தருவதாக ஒவ்வொருவரை ஊக்குவிப்பதாக யாருமே சோர்ந்து விடாதீர்கள் நம்பிக்கை வையுங்கள் அது நடக்கும் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள் அவர் நடத்துவார் என்பதை தம்பி தவமணி அவர்கள் பிரமாதமாக பேசினார் படம் எடுத்தது நம்ம ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்தோம் பாட்டு நாலு பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சுவாமிநாதன் தம்பி சாமிநாதன் நடிகர் அவர் பார்த்துருக்காரு அவர் நடிச்சிருக்காரு இந்த சிறுபட தயாரிப்பாளர்களை ஊக்குவிக்கிறதுல என்னுடைய அருமை தம்பி அன்பு செழியன் பல அட்வைஸ் பண்ணிட்டுருக்காரு தன் சொந்த செலவில் ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு இடத்த அதுக்குன்னு வாடகை சொந்த இடத்துல வச்சு வர்ற சிறுமுதட்டு பட தயாரிப்பாளர்கள்லாம் வழிகாட்டியாக விளங்கி தவறுனா தட்டி கேட்கறது தவறு பண்ணாத இப்போ அவர் பேசுகிறத கேட்டீங்க பல பேர் பூஜை போடுற அளவுக்கு வருவான் பூஜைக்கு பிறகு காணாமல் போயிடுவான் சில பேர் கோட்ரை படம் எடுப்பான் கோட்டை எடுப்பான் அதுக்குள்ள கோட்ருக்கு செலவு பண்ணுற படத்தை படத்துக்கு செலவு பண்ண மாட்டான் சிலர் ஆஃப் அடிப்பாங்க பாதி படம் வரைய வரும் முடிக்க முடியாது சிலர் முடிச்சிருவாங்க ரிலீஸ் பண்ண முடியாது ஏன்னா ரிலீஸ் நேரத்தில் இருக்க கஷ்டங்கள் இருக்க அவ்வளோ பெரிய கஷ்டம் கியூபுக்கு பணம் கட்டாமல் இன்னைக்கு இறக்குற எண்பத்தி தொண்ணூறு படம் நிற்கிது சார் படம் எடுத்துட்டாங்க சென்சார் பண்ணிட்டாங்க கியூபுக்கு இந்த பப்ளிசிட்டிக்கு ஒரு ஐம்பது லட்சம் வேணும் அது இல்லாமல் இன்னைக்கு அறுபது எழுபது படம் நிற்கிது நான் சிலருக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன் பதினாறு படம் ஆயிருக்கு எனக்கு பணம் வரல ஏன்னா வாங்க ஆள் இல்லை கடன் வாங்கி படம் எடுத்துட்டாங்க திருப்பி அதை கொடுத்தா தான் இவங்க விடுவாங்க திருப்பி கொடுக்க முடியல ஏன்னா வியாபாரம் இல்லை நான் ஒன்று தப்பாக சொல்லலை ஒரு ஒரு அதர்வான்னு ஒரு தம்பி ஹீரோ உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஒரு ஏழு எட்டு ஹீரோக்கள் நிலமை தான் இல்லை ஒரு பதினஞ்சு ஹீரோ பதினஞ்சு ஹீரோ நிலமை தான் அதர்வாவது மட்டும் ஒம்பது படம் முடிஞ்சிருக்கு சார் ஒம்பது படம் முடிஞ்சிச்சு எப்போ டூ இயர்ஸ் ரெண்டு வருஷமாக முடிஞ்சிருக்கு என் தம்பி மைக்கேல் ராயப்பன் பெரிய படம்லாம் எடுத்தவர் சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடியூசர் அதர்வா வச்சு ஒரு படத்தை ரெண்டு வருஷமாக இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல உதாரணத்துக்கு சொல்கிறேன் எங்கள் ப்ரொடியூசர் படுற கஷ்டத்தை சொல்றேன் அவருக்கும் பணம் கொடுத்துருக்கேன் அதரா படத்துக்கு மட்டும் மூணு படத்துக்கு கொடுத்துருக்கேன் படங்கள் ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகுது பட் அந்த தம்பிக்கு ஒன்னே ஆளுக்கு ஒன்றரை கோடி சம்பளம் சொலையா டப்பிங் முன்னால இவர் ஒன்றரை கோடி வாங்கிட்டார் ப்ரொடியூசர் கதி என்ன அவஸ்தப்படுறாங்க சார் வெளியில் பார்க்கறோம் அந்த நிலையில எப்படியோ கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்ணான் நம்ம சினிமாக்காரனே அனுப்பிச்சி சொன்னது போல் என்ன படமா இது என்ன படம் எடுத்துக்கணும் இவெல்லாம் படம் எடுக்க வேண்டானுங்க ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா எடுத்து பாவம் கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அது நம்ம ஆளுங்களே வெளியில் இருக்க பப்ளிக் சொன்ன ரைட் பத்திரிகை நிருபர்கள் ஊடக நண்பர்கள் நிறைய எழுதி நிறைவை எழுதி குறை எழுதுறது அவங்க கடமை அவங்க குறை சொன்னால் பரவாயில்ல இருக்கிற குறைய ஆனால் கூட இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அவனே சொல்கிறான் சார் இப்போ இப்படிப்பட்ட இந்த சினிமா சூழ்நிலையில் தம்பி தவமணி சொந்த எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா கடனே இல்லை மொத்த பணத்தையும் போட்டு சுதந்திரமாக எடுத்துருக்கார் கேட்க ஆளே கிடையாது அவர்கிட்ட ஒருத்தம் வர முடியாது தொழிலாளிக்கு துரோகம் இல்லை தொழிலாளி சங்கம் டெக்னிஷியன் எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சு இப்போ அவங்க ஹாப்பி ப்ரொடியூசர் செட்டில் பண்ணிட்டோம் கடன் இல்லாமல் ஒரு படம் எடுத்துட்டோம் மகனை ஹீரோவை உருவாக்கிட்டோம் என்கிற ஒரு நல்ல நம்பிக்கை இந்த படம் வெற்றி பெற்றால் அந்த பணம் திரும்பி வந்தால் இதை விட ஒரு பெரிய படம் எடுப்பார் இந்த பணம் வேறு எதுக்கும் போகாது அதான் சார் திருமுதலிட்ட படம் தயாரிப்பாளர் போட்ட பணம் எடுத்து வந்தால் திருப்பி படம் தான் நாங்கள் எடுப்போம் தொழிலாளிக்கு வேலை கிடைக்கும் எல்லாரும் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கலாம் அது ப்ரொடியூசர் செய்கிற தியாகம் ஆகவே அதுவும் மகேஸ்வரன் மகிமை கடவுளின் பெயரை வச்சு அந்த மகேஸ்வரன் மகிமையால் இந்த படம் வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் இன்றைக்கு ஒரு விஷயத்தை மட்டும் பொது நலன் கருதி மக்கள் நலன் சினிமாக்காரங்க மட்டும் இல்லை பொதுவாகவே மக்கள் நலன் கருதி அது தமிழக மக்கள் இந்திய மக்கள் உலக மக்கள் அவர் நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்றைக்கி அண்டர் ஓடிட்டு இருக்க ஒரு மேட்டர் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அதில் ஒரு ஹீரோ அந்த படத்து ஹீரோ வந்திருந்தார் அழகாக இருப்பார் தெலுங்குலையும் ஹீரோ பண்ணுறார் அவர் இப்போ கைதாகி ஜெயிலில் இருக்கார் என்ன காரணம் கொக்கைன்னு ஒரு போதை பொருளுக்கு அடிமையாயிட்டார் எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி என் தம்பி சாமிநாத மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி நல்லா பழகுவான் மரியாதையானவன் அழகன் பாராட்டின மேடையில் பாராட்டினேன் அழகன் ஆனால் குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது குடும்பத்தில் ரொம்ப அவஸ்தப்பட்டான் கோர்ட்டு கேஸுன்னு அது ஒரு ஒரி அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு இப்போ நம்ம ஆளுங்க நடிகர்களோ இல்லை ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமையாகிறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு தவிர நான் யாரையும் குற சொல்லலை ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன் எனக்கு ரொம்ப வேண்டி உரிமையில் சொன்னேன் இப்படி நிறைய பேர் இருக்காங்க நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு படம் போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமாக எடுத்து படம் முடித்து ரிலீஸ் ஆகலை வியாபாரம் இல்லை கடை வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார் அதில் அவஸ்தப்பட்டார் இது ஒரு ஒரி எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார் மது ஒரு ஒரிசை ஒழிச்சிருமா மது உடலை கெடுக்கும் குடலை கெடுக்கும் குடும்பத்தை கெடுக்கும் மனைவி மக்களை கெடுக்கும் மனிதன் அந்த வார்த்தையை கெடுத்தும் மதுவால் வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை குடியால் குடும்பம் கெட்டதை தவிர இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார் உங்களுக்கு தெரியும் எல்லாம் தெரியும் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவே சொல்லலாம் நீங்கள் குஜராத்தில் மதுவிலக்கு ஏன்னா காந்தி பிறந்த மது மதுவிலக்குன்னு சொல்கிறாங்க பட் வேறு நாட்டில் இருந்து அங்கே துறைமுகத்தில் தான் வந்து இறங்கலாம் அங்கே நாட்டு கடத்தப்படுதான் கேள்வி பத்திரிகை நியூஸு பல பேர் சொன்னத சொல்கிறேன் சினிமா ஒரு காரணம் நான் இதுவரைக்கும் சினிமாவில் குறை சொன்னதில்லை ஏன்னா நம்ம சினிமா ஆனால் குறைய இருக்கும்போது சொல்லிதான் தேரணும் முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் சார் என்ன சார் சொல்லிட்டோம் சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொன்னோம் ஆணவ குழை நடக்கலையா அதை கதையை எடுத்தோம் சாதிவரி இல்லையா அதை கதையை எடுத்தோம் கற்பழிப்பு இல்லையா பாலியல் பாலாத்கர் இல்லையா அதை கதையை எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம் இப்போது சினிமாவில் இது நிறைஞ்சு போச்சு சார் இந்த நான் உங்களை தர்ம நியாயமாக கேட்குறேன் இந்த ஒன் இயரில் எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆயிருக்கும் இரநூத்தி நாற்பத்தோரு படம் போன வருஷம் அதுல சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லியிருக்கு பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா என்ன படம் வெட்டு குத்து கொல கொல்ல கஞ்சா கடத்தல் பெரிய ஹீரோ சார் நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது கஞ்சா கடத்தல் மட்டும் விஜய நடிச்சிருக்காரு அஜித் நடிச்சிருக்காரு ரஜின் சார் நடிச்சிருக்காரு இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டை இருக்கான் ரசிகர் இருக்கான் நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர் பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது காலேஜில் ஃபெயிலியர் ஃபெயில் தண்ணி அடிக்கிறது இதான் ரெமெடி ரெமடி உங்களுக்கு தோற்று போனால் தண்ணி அடிக்கிறதான ரெமடி நீங்கள் சினிமாவில் பண்ணுறீங்க உன்னை தொண்டன் ஒரு ரசிகன் என் தலைவரே அடிச்சாட்றா நான் எல்லாரையும் சொல்ல ஒரு எழுபது பர்சன்ட் இப்படி தான் சார் இருக்குது எழுபது பர்சன்ட் இப்படி தான் இருக்குது நாடு குட்டிச்சவராபவர்களுக்கு இந்த ஒன் இயர் நீங்கள் சொல்லுங்கள் இல்லைன்னா எனக்கு சொல்லுங்கள் எத்தனை சினிமாவில் கடத்தல் சார் ஹீரோ ஒரு துப்பாக்கி வச்சிருக்கேன் சார் பேர் கையில துப்பாக்கி அறிவாள குண்டு இவ்வளவு நிலம வச்சுக்கிட்டு ஈரோ ஆனால் ஈரோ சுடுவாரு ஒரு குண்டுக்கு நூறு பேர் விடுவான் ஈரோ ஒல்லியா இருப்பான் கிலோ நூற்றி இருபது கிலோ ஆள் பத்து இப்படி வீசினா பத்து பேர் விடுறான் சார் என்ன சார் அக்கிரம இத பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா இப்போ குடி வேற வந்துடுச்சா இளைஞன் பதினெட்டு வயசு பயிலரில் குடிக்க ஆரம்பிச்சிட்டான் கட்டுப்பாடு இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார் வெட்கி தலைவந்த ஒரு தாத்தாவா குழந்தைகள் ஆறு பேர பிள்ளைங்க எனக்கு எனக்கு எல்லாம் என் ஸ்கூலில் ஐநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க பிள்ளைகள் என் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க என் பேரப்பிள்ளை தான் அத்தனை பேருக்கு நான் பொறுப்பு நாட்டில் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் பையன் குடிக்கிறான் சார் டேபிளில் உட்காந்து நாம் டிவியில் பார்த்தோம் காலேஜில் குடிச்சிட்டு வெட்டிக்கிறானுங்க சார் குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சோ ஒரு ஆயிடுச்சு அப்படின்னா நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை நான் தமிழக முதல்வரை கையெழுத்து வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன் பல பேட்டியில் சொல்லியிருக்கேன் தமிழ்நாட்டில் மதுவிலக்க கொண்டு வந்து மக்களை காப்பாற்றுங்கள் அவரும் வசதி இருந்தால் நிச்சயம் செய்வார் தமிழக முதல்வருக்கு அந்த எண்ணம் இருக்குது ஆனால் இங்கே மூடிட்டாங்கன்னா பக்கத்தில் பா புதுச்சேரி அங்கே ஒசூர் பெங்களூர் இங்கே கேரளா ஆந்திரா பார்டருக்கு போயிடுறேன் சார் நம்ம பஸ் ஏறி அப்போது இந்த பணம் எப்படியோ எங்கேயோ அழிஞ்சு போகுது இந்தியா பூராவிலும் நான் பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்ணுறீங்க பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்ணுறீங்க ஆனால் மதுவிலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத் அந்த குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடின்றாங்க அமித்ஷான்றாங்க அந்த குஜராத் மண்ணுக்காவது காந்தி பிறந்த மண்ணுக்காவாது இந்த மது விலைக்கு அகில இந்தியாவில் மூடுங்க ஒரு கூலி தொழில பிராந்தி கடை சார் படித்தவங்க கொஞ்சம் பேர் தான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூலி தொழிலாளர்கள் வண்டி இருக்கிறவன் கொத்தனார் வேலை முடிச்சுட்டு கூலி வாங்கி நேராக வீட்டுக்கு போத சார் அவன் பிராந்தி கடைக்கு போகிறான் சார் குடிச்சிட்டு பெருவில் விழுந்து நடக்கிறான் வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறான் குழந்தைகள் அடிக்கிறான் கலவர பூமியை சார் அதனால் இது ஒரு வாய்ப்பாக கிடைச்சதால் அதை உங்கள்கிட்ட மனந்திறந்து பேசணும் தப்புனா தயசெய்ய மன்னிச்சிருங்க பொது நலன் கருதி இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குடி இந்தியா பூரா இருக்கக்கூடாது அதை பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக செய்து மக்களை காப்பாற்ற வேண்டும் நீங்கள் என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் குடி இருந்தால அழிஞ்சிடும் சார் ப்ரோஜன்ல சார் அவன் உழைச்சி அவன் வாங்கி கொடுக்கட்டான் சார் வீட்டுக்கு அவன் உழைச்சி குடிக்கு கொடுத்துருவான் குடியில் வர வருவாயை நம்ம இனம் கொடுக்கறது என்ன தர்மம் ஆகவே நல்ல எண்ணம் கொண்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தைகளை நான் இங்கே உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன் எல்லோரும் ஒருமித்த குரலோடு இளைஞர்கள் அப்துல் கலாம் வேண்டாம் சார் இந்தியா வல்லரசு ஆகணும்னா இப்போ இவன் குடிச்சு கெட்டு குட்டிச்சவரான எப்படி வல்லரசு ஆகும் ஆகவே நல்ல நாடு இந்தியா அதிலும் சிறந்த நாடு தமிழகம் இந்தியா முழுக்க உயர்ந்து இருக்க வேண்டும் குடியில்லாத நாடாக இருக்க வேண்டும் நல்ல குடிமக்கள் சிட்டிசன்ஸ் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் உலகில் வல்லரசாக இந்தியா விளங்க வேண்டும் சொல்லி மகேஸ்வரன் மகிமை தம்பி தாவமணியை காப்பாற்ற வேண்டும் இறைவன் காப்பாற்றுவான் நல்ல மனம் கொண்டவர் அவர் அடுத்து படம் எடுக்க வேண்டும் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் பல டெக்னிஷியனை உருவாக்க வேண்டும் என கேட்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட சண்டை பல பொழுதுபோக்கு இருந்தாலும் அதெல்லாம் விடுத்து தாவமணிக்காகவும் மற்ற நண்பர்களாக வந்திருக்கீங்க உங்களை தான் வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்